IBC Tamil உலக தமிழருக்கோர் உறவு பாலம். நேயர்களுக்கு வணக்கம். Saatai நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பது உங்கள் Dude Vicky. நம் சமூகத்தை பொறுத்த வரைக்கும் ஆண் பாலினத்தை சார்ந்தவர்கள், பெண் பாலினத்தை சார்ந்தவர்கள், இவங்க ரெண்டு பேருக்கும் என்னென்ன பிரச்சனை இருக்குதோ அதான் நம்ம சமூகத்துடைய பிரச்சனையாகவே நம்ம பார்த்து வந்துகிட்டு இருக்கோம். இந்த Saatai நிகழ்ச்சியில் கூட தொடர்ச்சியாக இந்த இரண்டு பாலினத்தை சார்ந்தவர்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு, பெண் பாலினத்தை சார்ந்தவர்களுக்கு பெண்ணியம், பெண் விடுதலை, இதை பத்தி எல்லாம் இங்க நம்ம பேசியிருக்கிறோம். ஆனால் இந்த சமூகத்தினால ஒடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மூன்றாம் பாலினத்தை சார்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட வலிகளும் வேதனைகளும் நம்ம கொடுத்து வந்துகிட்டு இருக்கோம்ன்றதை பத்தி பேசினதே கிடையாது. இன்றைய Saatai நிகழ்ச்சியில மூன்றாம் பாலினத்தை சார்ந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட வலிகளையும் வேதனைகளையும் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்றதை தான் பேச போறோம்.
மதம், மொழி, இனம், ஈழம், கல்வி, லஞ்சம், ஊழல், வன்முறை, பெண்ணடிமை, பேராசை என்று நம்மை வீழ்த்த ஆயிரம் தடைகள் ஒன்று சேர்ந்து விரட்டியடிக்க கையில் ஏந்தவும் Saatai.
இந்த அறம் கூற்று பகுதியில் முழுமையாக இந்த திருநங்கைகள் என்று சொல்லப்படக்கூடிய மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு என்னென்ன பேர்லாம் ஆரம்பத்திலிருந்து கொடுத்து வந்துகிட்டு இருந்தோம், அது இன்று எப்படி திருநங்கை, திருத்தம்பி என்று மாறி இருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். ஒருவர் அவருடைய பிறப்பின் அடிப்படையில் ஒரு பாலை சார்ந்தவராக இருப்பார். அவர் தன்னுடைய உடலில் ஏற்பட்ட உயிரியல் மற்றும் மரபணு மாற்றத்தின் காரணமாக பல உளவியல் சிக்கல்களை எல்லாம் கையாண்டு அதன் மூலமாக அவர் எதிர்பாலினத்தவராக மாறி வாழ்ந்து வருபவரை தான் திருநங்கை, திருத்தம்பி இப்படிலாம் அழைச்சு வந்துகிட்டு இருக்கோம். அவங்கள அந்த காலத்துல அலி, பேடி அப்படின்னு தான் கூப்பிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. இந்த அலி, பேடி அப்படின்ற வார்த்தைகள் எல்லாம் அவங்கள கொச்சைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளா அந்த காலத்துல அவங்க உபயோகப்படுத்தலை. காலப்போக்கில் தான் அது கொச்சைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளாகவும் கேலி பேச்சுக்கான வார்த்தைகளாகவும் மாற்றிவிடப்பட்டது. இப்படி இந்த அலி, பேடிங்கிற வார்த்தை மாறியதன் பிறகுதான் திருநங்கை அப்படின்ற வார்த்தை உதயமாகுது. இப்படிதான் இவங்களை அழைக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமா இருக்கக்கூடிய வார்த்தையாகவே தான் பட்டுச்சு. இப்படி இருந்தாலும் திருநங்கை அப்படின்ற வார்த்தையை ஒரு சில பேர் ஏத்துக்க மாட்டாங்க. பொதுவாகவே இந்த மூன்றாம் பாலினத்தை சார்ந்தவர்கள் தங்களை பெண்கள் போலவே காட்டிக்குவாங்க வெளித்தோற்றத்தில். ஆனா ஒரு சில பேர் தங்களை ஆண்களாக வெளித்தோற்றத்தில் காட்டிக்கொள்ளக்கூடிய பெண்கள், அதாவது பிறப்பின் அடிப்படையில் பெண்களாக இருப்பவங்க, அவங்க தங்களை ஆண்களாக காட்டிக்கக்கூடியவங்களாம் இருக்காங்க. இவங்க தங்களை அலி, பேடி அப்படின்னு சொல்றதை ஒத்துக்க மாட்டாங்க. பேடி என்று கூறுவதை போல பேடன் என்று தான் சொல்லணும் அப்படின்றது அவங்களுடைய கருத்தா இருந்து வந்துகிட்டு இருந்துச்சு. இந்த திருநங்கை அப்படின்ற வார்த்தை ரெண்டுக்கும் பொதுவான ஒரு வார்த்தை. அதாவது திரு என்பது ஆணை குறிப்பதாகவும் நங்கை என்பது பெண்ணை குறிப்பதாகவும் இருக்குது. இது இரண்டு பேருக்கும் பொதுவான ஒரு வார்த்தையா தான் உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா தங்களை ஆண்களாக காட்டிக்கொள்ள விரும்பக்கூடியவர்கள் இந்த திருநங்கை அப்படின்ற வார்த்தையை விடவும் திருத்தம்பி அப்படின்ற வார்த்தையை தான் தங்களுக்கு ஏற்ற வார்த்தையாக ஏற்றுக்கிட்டாங்க. இப்படி இந்த மூன்றாம் பாலினத்தை சார்ந்தவர்கள் எழுச்சி பெற துவங்கிய அந்த காலகட்டத்தில் தான் அவங்கள வந்து அலின்லாம் கூப்பிடக்கூடாது அப்படின்னு அவங்களே எதிர்த்து போராட ஆரம்பிச்சாங்க. அப்ப வேற எப்படி கூப்பிடுறது அப்படின்னு வரும் பொழுது அந்த நேரத்தில் தான் மகாபாரதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான கதாபாத்திரமான அரவான்னு சொல்லுவாங்க.
அவரை வணங்கக்கூடிய கூத்தாண்டவர் கோயில் அப்படின்ற கோயில்ல இந்த திருநங்கைகள் சொல்லப்படக்கூடிய மூன்றாம் பாலினத்தை சார்ந்தவங்க போய் வழிபட ஆரம்பிச்சாங்க கடந்த 20 ஆண்டுகளாகவே. இந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கு அரவாணி அப்படின்ற பெயர் கிடையாது. இந்த அரவாணின்ற பெயர் எப்படி உங்களுக்கு வந்துச்சுன்னா, அரவான் என்று சொல்லப்படக்கூடிய மகாபாரதத்தில் இருக்கக்கூடிய அந்த கதாபாத்திரத்துடைய ஒரு நாள் மனைவி தான் கிருஷ்ண அவதாரமான மோகினி. அந்த மோகினிக்கு அரவாணின்னு ஒரு பேர் இருக்கு. இந்த திருநங்கைகள் எல்லாம் அந்த கோயிலுக்கு போய் விரதம் இருந்து ஒரு நாள் அந்த அரவானுடைய மனைவியாக தங்களை பாவிச்சுக்குவாங்க. அதனால தான் இவங்களுக்கு அரவாணி அப்படின்ற பெயரே வந்துச்சு. மகாபாரதத்தில் எடுத்துக்கிட்டோம்னாலும் அரவான், மோகினி இவங்க இரண்டு பேருடைய திருமணத்திற்கு முன்பாகவே இந்த மூன்றாம் பாலினம் என்பது இருந்ததற்கான சாட்சிகள் அந்த இதிகாசத்திலேயே இருக்குது. அதாவது அர்ஜுனன் சாபத்தின் அடிப்படையில் பிரகன்னலை என்று மூன்றாம் பாலினத்தை சார்ந்தவராக ஒரு திருநங்கையா தான் அவர் கொஞ்ச நாள் இருந்து வந்துகிட்டு இருந்தார். இதன் அடிப்படையில் மூன்றாம் பாலினம் என்பது மோகினி மற்றும் அரவானுடைய காலத்துக்கு முன்னாடியே இருந்துச்சுன்றது தெரியுது. அதே போலவே இன்னொரு இதிகாசமான, அதாவது மகாபாரதத்துக்கு முன்னாடி நடந்திருக்கக்கூடும் அப்படின்னு இந்து மதத்தை சார்ந்தவர்கள் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இதிகாசமான ராமாயணத்திலும் இந்த மூன்றாம் பாலினத்தவர்கள் இருக்கிறாங்க. எங்கே இருக்கிறாங்கன்னா, ராமன் மற்றும் சீதை வனவாசத்திற்கு செல்லும் போது ஆண் பெண் மற்றும் அனைவருமே மக்கள் எல்லாருமே கூடி நின்று தான் வழி அனுப்பி வைக்கிறதுக்காக அவங்க பின்னாடியே வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப காட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ராமன் ஆண் மற்றும் பெண் இருவருமே திரும்பி அவங்க வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்ப மூன்றாம் பாலினத்தவர்களை அவர் சொல்லலை அப்படிங்கிறதுனால அவர் திரும்பி வர வேண்டிய அந்த 14 ஆண்டும் அந்த காட்டுடைய முகத்வாரத்திலே அவங்க காத்துக்கிட்டே இருந்ததாக ஒரு கதையும் இருக்குது. இதன் அடிப்படையில் இப்ப இவங்களை அரவாணின்னு சொல்றது எந்த விதத்திலையும் பொருந்தாத ஒன்று அப்படிங்கிறது இந்த வரலாறுகள் அடிப்படையில் தெரியுது. இந்த மூன்றாம் பாலினத்தை சார்ந்தவர்களை பைபிள்ல அன்னகர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கண்ணியமான வார்த்தை என்பது தமிழ்ல எப்ப பைபிள் மொழிபெயர்க்கப்பட்டதோ அன்றிலிருந்தே நடைமுறையில் இருந்து வந்துகிட்டு இருக்கு. இருந்த போதிலும் எப்படி ஆண் பெண் என்பது எந்த ஒரு மத இன அடையாளமும் இல்லாம இருக்குதோ அதை போலவே இந்த மூன்றாம் பாலினத்தவர்கள் மற்ற சராசரி ஆண் பெண்கள் போல இல்லாம அவங்க எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் ஒன்றுபட்டு ஒற்றுமையா வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு மத அடிப்படையிலாகவும் மொழி அடிப்படையிலாகவும் பெயர் சூட்டுவது சரியாக இருக்காது அப்படிங்கிறதுனால அந்த பெயரை அவங்க விட்டுட்டாங்க. இப்ப திருநங்கை அப்படின்ற பெயருக்கு வரலாம். நங்கை என்பது நான் முன்ன சொன்னது மாதிரி பெண்ணை குறிக்கக்கூடிய ஒரு சொல். திரு என்பது ஆண்களுக்கான மரியாதை சொல். இந்த முன்னட்டோட வரக்கூடிய இந்த திருநங்கை அப்படின்ற வார்த்தை தான் இவங்களுக்கு மிகவும் சரியான வார்த்தையாக இருக்க முடியும் அப்படின்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேலும் நம்ம சங்கத்தமிழ் இலக்கியமான சீவக சிந்தாமணியில 2558வது வரியில இந்த திருநங்கை அப்படின்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்குது. இதன் அடிப்படையில் ரொம்ப அழகான ஒரு வார்த்தையாகவும் எந்த ஒரு மத சாயம் மொழி சாயமும் பூசப்படாத ஒரு வார்த்தையாக இந்த திருநங்கை அப்படின்ற வார்த்தை அவர்களுக்கு சூட்டப்பட்டிருக்கு. இன்றைய காலத்தை தாண்டி வேத காலங்களில் இந்த மூன்றாம் பாலினத்தவர்களை பெரிய மதிப்போடையும் மரியாதையோடையும் பார்த்து வந்துகிட்டு இருந்திருக்காங்க. மாமன்னர்கள் அவர்களுடைய அந்தப்புற நாயகிகளுக்கு இந்த மூன்றாம் பாலினத்தை சார்ந்தவர்களை தான் பாதுகாவலர்களாக நியமிச்சிருக்காரு. மேலும் அரசுடைய ரகசியங்களை எல்லாம் தெரிந்த போதிலும் உயிரே போனாலும் வெளியே சொல்லாத அளவுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக இந்த திருநங்கைகள் இருந்து வந்திருக்காங்க.
இயல்பிலேயே மனத்தாழ்வும் அன்பும் வீரமும் பொருந்தியவர்களாக இவங்க இருந்து வந்திருக்காங்கன்னு கிறித்துவ மதத்துடைய நூலான எஸ்தர் அப்படின்ற நூல்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த எஸ்தர்ன்ற நூல்ல எங்கெல்லாம் பிரதானியர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்களோ அது தமிழ்ல மொழிபெயர்த்தோம்னா அது திருநங்கைகள் என்ற வார்த்தையை தான் கொண்டு வந்து கொடுக்கும். இயேசு கிறிஸ்து கூட இந்த திருநங்கைகளை எல்லாம் அன்னகர்கள் என்று அன்போடு அழைக்கக்கூடியதையும் நம்மளால பார்க்க முடியுது. மேலும் பிரஜோபதியுடைய 9 லட்சணங்களும் பொருந்தியவர் தான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லப்படுறதுனால அவரும் ஒரு திருநங்கையாக இருந்திருக்கக்கூடும் அப்படின்னு ஒரு சிலர் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. திருநங்கைகளை பற்றி மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கின்றத ஒரு சில கேள்விகளோட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதை தான் இந்த பகுதியில் பார்க்க போறோம். இது உறக்கச் சொல்வோம். மக்களுக்கான முதல் கேள்வி, இந்த சமூகத்துல அன்றாட வாழ்க்கையில திருநங்கைகள் எந்த மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் அணுகிட்டு வர்றாங்க?
திருநங்கைகள் வந்து இப்போ சமுதாயத்தில் என்னென்ன பிரச்சனைலாம் சந்திக்கிறாங்கன்னா, இப்போ ஒரு ரோட்டில் போனோன்னா அவங்கள வந்து கலாய்க்கிறது, அவங்கள வந்து ஒரு வேற ஒரு இதுவாக தான் பார்க்குறாங்க. அவங்கள பார்த்தா ஒரு கலாய்க்கணும்.
ஆக்சுவலாக வந்து அவங்களுக்கு பிரச்சனைங்கிறது அவங்க மனசு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயந்தான். மற்றபடி யாருமே வந்து டேரெக்டாக அவங்கள போயிட்டு கிண்டல் பண்ணணும், கேலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நிறைய திருநங்கைகள் வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க, டாக்ஸி ஓட்டுறாங்க, ஸோ சொந்தமாக தொழிலெலாம் செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுக்குள்ளே இருக்கிற திறமைகளை வளர்த்துக்கிட்டு வெளியே வந்து மற்றவங்கள மாதிரியும் வாழ கற்றுக்கணும்.
என்னென்ன பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு யாருமே வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி யாருமே கொடுக்குறதே இல்லை. இந்த சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வேலைன்னு ஒன்றுனா கொஞ்சம் 5 நிமிஷம் எல்லாம் யோசிக்கிறாங்க. அந்த ஒரு விஷயத்தினால தான் அவங்க வந்து பிச்சை எடுக்கிறது, அந்த பாலியல் அந்த விபச்சாரத்தில் ஈடுபடுறது, அந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது.
ஆக்சுவலி அவங்கள வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒதுக்கிடுறோம். அந்த ஒரே காரணத்தினால தான் வந்து அவங்க நிறைய கஷ்டப்படுறாங்க.
மக்களுக்கான அடுத்த கேள்வி, உங்க வீட்டில் ஒரு பையன் திருநங்கையா மாறிட்டான்னா அதை நீங்க எப்படி எடுத்துக்குவீங்க?
அவங்களுக்கு கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுவேன்.
கண்டிப்பாக நான் அவங்கள ஆதரிச்சுப்பேன்.
அவங்களும் வந்து மனுஷன் தானே. அவங்கள வெறுத்து ஒதுக்குறது இல்லைனா வந்து சீப்போ அப்படின்னு சொல்கிறது அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. அதெல்லாம் ஒரு தப்பான விஷயம்.
கண்டிப்பாக நம்ம எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணணும் அவங்களுக்கு. எல்லாரும் மாதிரியும் அவங்களையும் கண்டிப்பாக நம்ம பார்க்கணும்.
எங்கள் வீட்டில் கொடுக்குற மரியாதையை அவங்களும் கொடுப்போம்.
அவங்க கூட பிறந்த மாதிரி தான் எடுத்துக்க முடியும். இல்லை என் பிள்ளை மாதிரி, என் மகன் மாதிரி, என் பொண்ணு மாதிரி தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
நாங்கள் வீட்டில் ஒரு மெம்பராக தான் பார்ப்போம்.
மக்களுக்கான அடுத்த கேள்வி, கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் திருநங்கைகளுக்கான தனி இடஒதுக்கீடு வழங்குவதில் உங்களுக்கு உடன்பாடு இருக்குதா?
கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன்னா அவங்களும் ஒரு பாலினம் தான். அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கும் ஒரு ஈக்குவல் ரைட்ஸ் கொடுக்கணும். கண்டிப்பாக
கண்டிப்பாக கொடுக்கலாம். இதில் என்ன தப்பு இருக்குது?
இடஒதுக்கீடு கண்டிப்பாக கொடுக்கணும். அவங்க வந்து கண்டிப்பாக வந்து செக்ஸில் வந்து மேல் ஃபீமேல் இருக்குன்னா அவங்களுக்கும் ஒன்று கொடுக்கணும். கண்டிப்பாக
கண்டிப்பாக கொடுக்கணும்.
அடுத்த கேள்வி, இந்த சமூகத்தில் இன்றளவும் திருநங்கைகள் பிச்சை எடுத்துட்டு பாலியல் தொழிலில் ஈடுபட்டுட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இதற்கு யார் காரணமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்க பெற்றோர்கள் தான் இதுக்கு காரணமே, வேறு யாரும் காரணம் இல்லை. அவங்கள வந்து வெளியே விடாத அளவுக்கு இவங்க பாதுகாத்து அனுசரித்து வச்சுருந்தாங்கன்னா இந்த நிலைக்கு வந்திருக்க மாட்டாங்க.
அதுக்கு சிலது வந்து சமுதாயமும் சொல்லலாம், சிலது வந்து அவங்களுடைய தேவைக்காக கூட சொல்லலாம். ஏன்னா இப்போதைக்கு நாட்டில் போயிட்டு இருக்கிறது வந்து பண பிரச்சனை தான் அதிகமாக ஓடிட்டு இருக்கனால இப்போ அவங்களுக்கும் அது தேவையானதுனால கண்டிப்பாக அவங்க யோசிக்காமல் செய்கிறாங்க. அதுதான், வேற ஒன்றும் இல்லை.
பிச்சை எடுக்கிறத பற்றி நான் ஒன்று சொன்னேன் இப்போது, அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஸோ அதில் வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க இப்போது இன்றைக்கி வந்து நான் பேசுகிறேன், இதை வந்து நான் பேசணும்னு நினச்சி நான் பேசுகிறேன், நான் பேசக்கூடாதுன்னு நினச்சா பேசக்கூடாது. ஸோ அதே மாதிரி தான் அதுவும்
society தான், நம்ம ரியாக்ட் பண்ணுறது தான். நம்ம ஒழுங்காக இது பண்ணோன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
அவங்களுக்கு வந்து சமுதாயம் தான் காரணம்னு சொல்லலாம். அவங்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருந்தாங்கன்னா நிச்சயமாக இந்த மாதிரி ஈடுபட மாட்டாங்க.
இது வந்து ஆக்சுவலி பார்த்தோன்னா ரெண்டுமே உண்டு, சமூகம் காரணம் உண்டு, இவங்களையும் காரணம் உண்டு. ஆனால் இவங்களை பார்த்தாலும் தான் சமூகம் கற்றுக்குதுன்னு நான் சொல்ல வரேன்.
கவர்மெண்ட் தான் காரணம்.
ஃபேமிலி மெம்பர்ஸ் ப்ளஸ் கவர்மெண்ட்டு தான். அவங்கள ஃபஸ்ட்டு திருநங்கைன்ட்டு ஒதுக்காமல் ஃபேமிலியில் ஒருத்தராக வச்சுக்கும் போது அவங்க இந்த மாதிரி தொழிலெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை.
மக்களுக்கான இறுதி கேள்வி, திருநங்கைகளுடைய வாழ்க்கை தரம் முன்னேறணும்னா எந்த வழிமுறைகள் எல்லாம் நம்ம பின்பற்றியாக வேண்டும்?
அதான் கண்டிப்பாக ஆதரிக்கணும். எல்லாருமே அவங்கள வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இது பண்ணணும். ஏன்னா அவங்கள வந்து தனியாக ஒதுக்கிடாமல் அவங்களையும் நம்ம கொஞ்சம் கூட சப்போர்ட் பண்ணி அவங்களும் நம்மள ஒருத்தவங்க நினச்சி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணால் கண்டிப்பாக அவங்க மேலே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
எல்லாரும் மாதிரி அவங்களையும் ஒரு மனுஷனாக நம்ம மதிக்கணும். இப்போ நம்ம வந்து நான் வந்து ஆண், இன்னொன்று வந்து பெண், இவங்க மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கணும் அப்படின்னு கிடையாது. ஸோ அவங்களும் வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்களும் நம்ம ஒரு நண்பராக தோழியா அப்படின்னு நினச்சி நம்ம பழகுனாவே போதும்.
அதான் எல்லாருமே வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கும். ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, எஜுகேஷனு அது கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக அவங்க இது உயர்ந்துடும்.
அவங்க வாழ்த்தர முன்னே அவங்களுக்குன்ட்டு ஒரு தொழில் ஒன்று கொடுக்கலாம், வேலை அது மாதிரி எதனா ஜாப் கொடுக்கலாம், அவங்க முன்னேறுவாங்க.
இவங்க வாழ்க்கை தரணும்னா இவங்களுக்கு தனிப்பட்ட ஒரு மேம்பாடை கொடுக்கணும், தனிப்பட்ட வீடு வசதியை கொடுக்கணும், தனிப்பட்ட ஒரு அவங்கள ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்குற மாதிரி ஏற்பாடு பண்ணணும்.
அதான் ஃபஸ்ட்டு எஜுகேஷன் கொடுக்கணும். இதனால் வந்து எந்த விதத்துலையும் யாருக்கும் பாதிப்பும் கிடையாது, அவங்களுடைய வாழ்க்கையும் பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அவங்களுக்கு வந்து முதல்ல கல்வி கொடுக்கணுங்க. அதை கொடுத்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களே உயர்ந்துருவாங்க.
இதுவரைக்கும் மக்களுடைய கருத்துக்களை உறக்கச் சொல்வோம் பகுதியில் பார்த்தோம். அடுத்து இந்த திருநங்கைகள் சமகாலத்தில் இந்த சமூகத்தில் என்ன மாதிரியான பிரச்சனைகளை எல்லாம் எதிர்கொள்கிறாங்கன்றத அடுத்து வரக்கூடிய சவுக்கடி பகுதியில் பார்க்க போகிறோம். மூன்றாம் பாலினத்தவர்களான இந்த திருநங்கைகளை அலி, பேடி, அரவாணி என்று கொச்சையாக சொல்லி கேலி செய்யக்கூடிய சமூகமாக தான் இன்றைய சமூகம் இருந்து வந்துகிட்டு இருக்கு. இந்த சமூகத்தில் இருந்து எந்த தொழிலை அவர்கள் செய்தாலும் அவங்களுக்கு அந்த இடத்திலையும் பாலியல் ரீதியான தொந்தரவுகள் கொடுப்பது, அவர்களை கேலியாக கிண்டலாக பார்க்கக்கூடிய ஒரு அவலப்போக்கு இந்த நாள் வரையும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அதனாலேயே அவங்க கேளிக்கையான ஒரு பொருளாகவே தங்களை மாற்றிக்கிட்டு கேளிக்கை நடனம் ஆடுவது, பாலியல் தொழிலில் ஈடுபடுறது, பிச்சை எடுப்பதுன்னு தங்களுடைய தரத்தை அவங்களே தாழ்த்திக்கிறாங்க. தங்களுடைய குடும்பத்தில் இருந்து விடுபட்டு வந்து அவங்க ஒரு தனி சமூகமாக ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய அனைத்து திருநங்கைகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரு குழுவாக வாழ்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. மரபு ரீதியாக இனப்பெருக்கம் செய்ய முடியாத நிலையிலும் அவர்களுக்கென்று ஒரு தனி சமூகத்தை வரலாற்று ரீதியாக பாரம்பரிய தொன்மையாக கொண்டு அவங்களுக்குன்னு ஒரு தனி திருவிழா, அவங்களுக்குன்னு ஒரு தனி வாழ்க்கை முறை, அவங்களுக்குன்னு ஒரு தனி உறவுகளை வைத்துக்கொண்டு அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
இந்தியா என்ற ஒரு நாடு பண்பாட்டு ரீதியாக பல கலாச்சாரங்களை உள்ளடக்கிய ஒரு நாடு. அந்த நாட்டில் திருநங்கைகள் தனக்கான ஒரு தனி கலாச்சாரத்தை உருவாக்கி தனி கூட்டத்தை உருவாக்கி இந்த நாள் வரையிலும் இந்த சமூகத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த சமூகத்தில் ஆண் பெண் என்ற இரு பாலரையும் அழைக்கக்கூடிய அந்த வார்த்தைகளில் மத ரீதியான எந்த ஒரு அடையாளமுமே கிடையாது. அதே போலவே ஆண் பெண் அல்லாத இந்த மூன்றாம் பாலினத்தவர்களையும் திருநங்கை என்று அழைக்கக்கூடிய இவர்களுக்கும் எந்த ஒரு மத ரீதியான அடையாளமும் கிடையாது, மொழி ரீதியான அடையாளமும் கிடையாது. இதுதான் இவர்களுக்கு ஜனநாயக ரீதியாக கொடுக்கக்கூடிய ஒரு சுதந்திரமாக பார்க்கப்படுது. இருந்த போதிலும் இவர்களை அரவாணி என்று அழைத்து வந்த இந்த சமூகத்தில் இவங்களை அரவாணிலாம் அழைக்கக்கூடாது, திருநங்கைகள் என்று தான் அழைக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் இயற்றியது தமிழக அரசு. இதன் மூலமாக திருநங்கைகளுக்கான நல வாரியம் ஒன்றை அமைத்து இதனை அடிப்படையாக வைத்து அந்த திருநங்கைகளுக்கு நல உதவிகளை வழங்கி வந்துகிட்டு இருக்கு இன்றைய அரசு. திருநங்கைகள் நல வாரியத்திலிருந்து இந்த திருநங்கைகளுக்கு எப்படிப்பட்ட உதவிகள் எல்லாம் வழங்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா, 6 திருநங்கைகளுக்கு தலா 20,000 அளவில் கறவை மாடு வாங்குவதற்காக நிதியுதவி கொடுக்கப்பட்டது. அதே போலவே 4 திருநங்கைகளுக்கு கலைத்தொழில் கருவிகள் வாங்குவதற்காக தலா 20,000 ரூபாய் கொடுக்கப்பட்டது. சமூக நலத்துறையின் மூலமாக 58 திருநங்கைகளுக்கு அடையாள அட்டைகளையும், வருவாய்த்துறையின் மூலமாக 72 திருநங்கைகளுக்கு வட வீரநாயக்கன்பட்டியில 3 ஏக்கர் அளவுக்கு நிலத்திற்கான பட்டாவும் வழங்கப்பட்டிருக்கு இந்த அரசனால. இப்படி 10 பேருக்கும் 70 பேருக்கும் கொடுக்கப்படக்கூடிய நிதியுதவியை நம்ம ரொம்ப பெருமையா பேசிட்டு வந்துகிட்டு இருக்கோம். அரசு முழுமையாக இருக்கக்கூடிய அத்தனை திருநங்கைகளுக்கும் நிதியுதவி கொடுத்து அவங்களுக்கு படிப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கொடுத்திருந்துச்சுன்னா இன்னைக்கு பல திருநங்கைகள் இங்க வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு பாலியல் தொழிலில் ஈடுபட்டுக்கிட்டு வந்துட்டு இருக்க மாட்டாங்க. இதுல யாரை குறை சொல்வது, அதிகாரிகளையா இல்ல அரசையா அப்படிங்கிறது நமக்கு இன்னுமே தெரியல. நேசம் புதுசு என்று கார்த்திக்குடன் இணைந்து வேல்முருகன் என்பவர் அந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பார். அதற்கு பிறகு அவர் காமெடி நட்சத்திரமாக தமிழ் திரையுலகில் வலம் வந்துகிட்டு இருந்தார். இவருக்கு மறுபடி திரையுலகத்தில் நம்ம இயக்குனராக வர வேண்டும் அப்படின்ற ஆசை மறுபடியும் தலை தூக்கியது. அப்ப அவர் எடுக்கிறதா இருந்த திரைப்படம் தான் ஜெய் கார்த்திக் மூவிஸ் வழங்கக்கூடிய திருநங்கை என்ற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்துடைய கதாநாயகியாக ஒரு திருநங்கையை நடிக்க வைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதனால வடநாட்டில் நடனம் பயின்றுகிட்டு இருந்த, கலாஷேத்ரால நடனம் பயின்றுகிட்டு இருந்த லக்ஷயா அப்படின்ற ஒரு திருநங்கையை அழைச்சு இந்த திரைப்படத்தில் நான் கதாநாயகியா நடிக்க வைக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். இந்தியாவிலேயே முதன்முறையாக ஒரு கதாநாயகியாக திருநங்கை நடிக்கக்கூடிய திரைப்படம் இந்தியாவில், அதுவும் தமிழில் தான் முதல் படமாக வரப்போகுது அப்படின்னு எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த படம் பாதியிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி சஞ்சய் கிஷன் கவுல் தலைமையிலான அமர்விலிருந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சாங்க. அந்த உத்தரவின்படி பிரித்திகா யாஷினி என்று குறிப்பிடப்படக்கூடிய இந்த திருநங்கையை காவல்துறை ஆய்வாளராக பணியமர்த்த வேணும் அப்படின்னு அந்த உத்தரவுல கொடுத்திருந்தாங்க. அவருக்கு அதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. திருநங்கை என்ற ஒரே காரணத்தினால இந்த வாய்ப்பு அவருக்கு மறுக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. அதை நீங்க உடனடியாக அமல்படுத்தணும் அப்படின்னு தமிழக அரசுக்கு அந்த உத்தரவின் மூலமாக சொல்லியிருந்தார் அந்த நீதிபதி. இந்த தீர்ப்பை மையமாக கொண்டு மே மாதம் 2014ஆம் ஆண்டு ஒரு கணக்கெடுப்பு வெளியிட்டிருந்தாங்க. அந்த கணக்கெடுப்புல நாடு முழுவதும் எத்தனை திருநங்கைகள் இருக்கிறார்கள்னு சொல்லியிருந்தாங்க. சரியாக 4.87 லட்சம் திருநங்கைகள் இந்த நாட்டில் இருக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதை போலவே தமிழகத்தில் மட்டும் 22,364 திருநங்கைகள் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல 10,909 திருநங்கைகள் கிராமப்புறங்களிலும் 11,455 திருநங்கைகள் நகர்ப்புறங்களிலையும் வசிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய திருநங்கைகள் வாழக்கூடிய இந்த தேசத்துல திருநங்கைகளுக்கென்று தனியான ஒரு கழிப்பறை கூட இல்லை. அதுதான் இந்த தேசம் அவர்களுக்கு உருவாக்கி கொடுத்திருக்குது. ஆண்களுடைய கழிப்பறைக்கும் அவங்க போக முடியாது, பெண்களுடைய கழிப்பறைக்கும் அவங்க போக முடியாது. அவர்களுக்கென்று ஒரு தனியான சுதந்திரமான நிம்மதியான வாழ்க்கையை கூட அவங்களால வாழ முடியாது. கோமால இருக்கக்கூடிய பெண்ணை கூட பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்யக்கூடிய காமுகர்கள் வாழக்கூடிய இந்த சமூகத்தில் அந்த திருநங்கைகளையும் காம ரீதியான வடியாலாகத்தான் இங்க இருக்கக்கூடிய பல ஆண்கள் பார்த்து வந்துகிட்டு இருக்காங்க. அவர்களுடைய சோகம்ன்றது எளிமையா எல்லாருனாலையும் விளக்கி கூறிட முடியாது. அவங்க அன்பு பாசம் எல்லாத்துக்காகவும் ஏங்கக்கூடிய ஒரு ஜீவனா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா அதை இந்த சமூகம் கொடுக்கிறதே கிடையாது அவங்களுக்கு. இந்த திருநங்கைகள் அவங்களுடைய வாழ்க்கையில அவங்களா வளர்ந்து வரணும் அப்படின்னு முன்ன போகும் பொழுதும் இந்த சமூகம்ன்றது அவங்களுக்கு உறுதுணையா நிக்கணுமே தவிர அவங்களுடைய காலை பிடிச்சி வாரி விடுறதா நிற்கக்கூடாது. ஆனா இந்த சமூகம் அப்படிதான் இன்னைக்கு நின்றுகிட்டு இருக்கு. இதையெல்லாம் எதிர்த்து அந்த திருநங்கைகள் வாழ்க்கையில வெற்றி அடையணும்னா அதற்கு அரசு துணை நிற்கணும், இங்க இருக்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் துணை நிற்கணும். இது ரெண்டையும் இவங்க ரெண்டு பேரும் பண்ணுவாங்களான்றது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியா இருந்துகிட்டு இருக்கு. வேறு ஒரு சமூக பிரச்சனையை கையில் எடுத்து சவுக்கடி கொடுக்க காத்திருக்கிறோம் இந்த Saatai நிகழ்ச்சியில. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Dude Vicky. இந்த Saatai நிகழ்ச்சியை நீங்க ஆன்லைன்ல பார்க்க IBC Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.